ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கல் பதிச்சிருக்காங்க. அந்த கல்லை என்னலாம்னு வந்திருக்கோம்.
Ready.
வாங்க என்னலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டி ஒன்று கட்டி போட்டிருந்தாங்க. அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. இங்க பாரு பாரு, எவ்வளோ அழகா நல்லா என் கூட நல்லா போஸ்ட் கொடுக்கு பாருங்க. நல்லா இதெல்லாம் போட்டிருக்காங்க. உடனே வாங்க என்னலாம்.
One two three four five six seven eight nine ten ten. Ready. சரிப்பா, ஏமானுங்க மழை வருத மணிக்கு இருக்கு.
மழை வந்துட்டு மழை வெறிக்கும் தான் எண்ணுவோம். வாங்க மழை வெறிக்க எண்ணுவோம். ஒரு வழியா மழை வேஸ்ட்டு காய்ஸ். வாங்க என்னலாம். என்னால் ரொம்ப டயர்ட் ஆயிட்டு வாங்க, என்னால் முடியலை. இன்னொருக்கா மறுபடியும் என்னலாம் பாதி இடத்த.
ரெடி.
ஒரு வழியா எண்ணியாச்சு. இது எத்தனை கல் இருக்குன்னா ஒரு லட்சம் கல் இருக்கு. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட்ல சொல்லுங்க. யாரும் லைக்லாம் போட வேண்டாம். Okay, bye.